எல்லாருக்கும் வணக்கங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அற்புதமான பதிவு தானுங்க இந்த பதிவு. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய மாற்றத்தை தரப்போகுதுங்க. அதை பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சம்பாதிக்கிறதுன்றது எல்லாரும் எல்லா நேரத்துலையும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் சாதிக்கிறது அப்படி கிடையாதுங்க. ஒரு சிலரால் ஒரு சில நேரத்தில் தான் சாதிக்க முடியுது. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதிக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை தான் இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. எந்த அடிப்படையில் அந்த பலன் உங்களுக்கு ஏற்படுதுன்றதை பற்றி தான் துல்லியமாக நம்ம பார்க்க போகிறோம். பதிவு முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சும்மா இந்த ராசி பலன் சொல்கிறதுலையோ இல்லை மாத பலன் சொல்கிறதுலையோ வார பலன் சொல்கிறதுலையோ பெருசாக எனக்கு ஈடுபாடு இல்லை. ஒரு பதிவு கொடுக்குறோம்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு புரோஜனமாக இருக்கணுன்றதுனால தான் இந்த மாதிரி ஒரு பதிவுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கிறேனுங்க. நான் மேசராசிக்கு நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன், அதே மாதிரி ரிஷபராசிக்கும் போட்டிருந்தேன். பெருசாக யாரும் பெரிய லெவலில் யாரும் பார்க்கல. இருந்தாலும் பரவாயில்ல, யாராவது ஒருத்தர் ஒரு சில நேரத்தில் பார்ப்பீங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிச்சயமாக வருன்றதுக்காக தான் மீண்டும் மீண்டும் இந்த பதிவு நான் கொடுக்குறேன். இப்போது மிதுன ராசி அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு மூணாவது ராசி, மூணாவது பாவகம். மிதுன ராசியாதிபதி யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா புதன். அப்போ இந்த புதன் மிதுன ராசிக்கு மூன்றாவது பாவகத்துக்கு அதிபதி புதன் மிதுன ராசிக்கு எட்டாவது பாவகத்தில் மறைவு ஸ்தானத்தில் தான் வராரு. பரவாயில்ல. இந்த புதன் எட்டாவது பாவகத்தில் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்க மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிராப்தம் என்னன்னா தைரிய ஸ்தானாதிபதியாக நமக்கு சூரியன் வருவார், சகோதர ஸ்தானாதிபதியாக சூரியன் வருவார். அப்போ அந்த சூரியனும் புதனுடன் சேர்ந்து எட்டாவது பாவகத்தில் செவ்வா லாபஸ்தானாதிபதி, அதே மாதிரி சத்ருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா, 12வது பாவகத்துக்கு அதிபதி சுக்கிரன் விரயஸ்தானாதிபதி. அப்போ சுக்கிரன், சூரியன், செவ்வா, புதன் கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு எட்டாவது பாவகத்தில். இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. என்னன்னா, ஒரு கிரகம் ஆட்சி நிலையிலிருந்து பலன் கொடுக்கறதை விட அந்த கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது தான் பலன் அதிகமாக கொடுக்குது. இது நிறைய ஆய்வில் நான் பார்த்தது. அப்போது உங்களுக்கு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வரை புதனாதித்ய யோகம்னு சொல்லக்கூடிய யோகமும் சூரியமங்கல யோகமும் உங்களுக்கு ஏற்படுது. இதனால் மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கும். அது படித்த படிப்புக்குண்டான ஒரு வேலையை உருவாக்கிக்கிறதுக்கோ இல்லை இருக்கிற வேலையில் இடமாற்றங்கள் செய்துக்கிறதுக்கோ உங்களால் எந்த அளவுக்கு வளர முடியும் அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் செய்துக்கிட முடியும்னா இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். மிதுன ராசிக்கு ரெண்டாவது பாவகம் தனஸ்தானத்தை தானே இந்த 4 கிரகங்களுடைய பார்வை தனஸ்தானத்தில் தானே படுது. அப்போது நமக்கு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா தை மாதம் 20ஆம் தேதி தான் இந்த புதன் மாறுறாரு, 9வது பாவகத்துக்கு வராரு. அதே மாதிரி தை மாதம் 22ஆம் தேதி தான் சுக்கிரன் மாறுறாரு. அப்போ குறைந்தபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தை மாதம் 20, 22 தேதி வரை இந்த 4 கிரகங்களுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 2வது பாவகம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில். இந்த நேரம் அப்படின்றது உங்களுடைய மன அழுத்தம் சரிப்படுத்தும். ஃபஸ்ட்டு உங்களுடைய மன அழுத்தம், அது மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன அழுத்தமாக இருக்கட்டும், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய மன அழுத்தமாக இருக்கட்டும், எந்த அடிப்படையில் இந்த மன அழுத்தம் உங்களுக்கு ஏற்படுதோ அந்த மன அழுத்தம் இந்த நேரத்தில் சரியாகும். ஒரு மனுஷனுக்கு சரியான சிந்தனையும் சரியான எண்ணங்களும் இருந்தால் போதுமானது, உங்களால் சாதிக்க முடியும். சரியா? பெரிய லெவலில் வந்துட முடியும். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவங்க அப்படி தான் மேலே வந்தாங்க. சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்க, மாமா மச்சான், யாருடைய சப்போர்ட்டும் பெருசாக இருக்காது. நீங்கள் வேணும்னா மற்றவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கலாமே தவிர, பலமாக இருக்கலாமே தவிர, யாருமே உங்களுக்கு பலமாக இருந்துட மாட்டாங்க. சரி, இந்த நேரத்தில் அப்படின்றது மன அழுத்தம் நீங்கும். அதே மாதிரி மனநிலை சரியாக இருக்கும். வேலை வாய்ப்பில் மாற்றங்கள் ஏற்படுத்திக்கிடலாம். பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதிக்குள்ளார இன்னையிலிருந்தே இந்த வார்த்தை நான் சொல்கிறேனுங்க. வேலை வாய்ப்புகளில் மாற்றங்கள் இல்லை, வேலை வாய்ப்பில் வந்து ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னாலும் இந்த நேரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இருக்கிற வேலையில் மாற்றங்கள் செய்துக்கிடணும்னாலும் இது சப்போர்ட் பண்ணும். புதிய முயற்சிகள் கைகூடும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இந்த சுக்கிரன் அப்படின்றவர் 12வது பாவகத்துக்கு அதிபதி மட்டுமே கிடையாது, 4வது பாவகத்துக்கு 5வது பாவகத்துக்கு அதிபதியாகவும் வராரு. புத்திரஸ்தானாதிபதியாகவும் சுக்கிரன் வராரு. இந்த புதன் உங்கள் ராசியாதிபதி மட்டும் கிடையாது, சுபஸ்தானாதிபதியாகவும் வராரு. அப்போது ஒரு சிலருக்கு இந்த நேரம் அப்படின்றது புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகளை சரிப்படுத்துறதுக்கு உண்டான நேரமாகவும் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு நான் வெளியூர் சார்ந்த வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, வெளிநாடு போகிறதுக்கான சூழல் ஏற்படும், இடமாற்றங்கள் செய்ததுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். ஏன்னா கல்வி, உத்தியோகம், மனநிலை, பொருளாதாரம், உறவு, இந்த 4 விஷயங்கள், இந்த 4-5 விஷயங்களுக்கு இந்த நேரம் வந்து ரொம்ப பிரதானமாக இருக்கும். பிரிஞ்சு போன உறவு மீண்டும் சேர்றதுக்கு, இலைமறைவாக காய்மறைவாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தனுங்க, அதுக்கும் பங்கம் ஏற்பட்டுடுச்சு, இந்த நேரத்தில் சாதகமாக இருக்கும். பிரிஞ்சு போன உறவு முறைகள் நல்ல விதமாக இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வை ஏற்படுத்தும், தொழிலில் மாற்றங்கள் ஏற்படுத்தும், ஒரு நல்ல நேர காலங்கள் தானுங்க. அதுக்கு ஆதாரம் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது என்னன்னா, இந்த 4 கிரகங்களுடைய அமைப்பு உங்களுடைய ராசிக்கு 2வது பாவகன்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்ப்பது. அதுபோக இந்த 8வது பாவகத்துக்கும் 9வது பாவகத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி கூட உங்களுடைய ராசிக்கு 12வது பாவகம், அதாவது சுக்கிரனை பார்க்கிறார். இப்போ பிரிஞ்சு போன உறவு எப்படியா வந்து சேருவாங்க, இத்தனை நாள் இல்லாத அதிசயம் இப்போ எப்படி சார் வந்துட்டு போகுது அப்படின்னா, இந்த 12வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன் சனியுடைய வீட்டில் இருக்க சனி 12வது பாவகத்தை பார்க்கிறார், ஒரு பரிவர்த்தனை. அதே மாதிரி அந்த சுக்கிரன் கூட அதாவது ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க சுக்கிரனை. அப்போ அவர் இந்த குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த சந்திரனுடைய சாரம் வாங்குறாரு. மனோகாரகன் சொல்லக்கூடிய அந்த சந்திரனுடைய சாரம் வாங்கும்போது ஆணாக நீங்கள் இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மனநிலை தெளிவாக இருக்கும். நம்ம மீண்டும் நம்ம உறவோட சேரலாம், நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிடலாம், நம்ம வாழ்க்கை வாழலாம். யாரோ பொழைக்கிறதுக்கு நாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமே, நம்மளுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படுத்திக்கிடலான்ற சிந்தனைகள் அதிகமாக ஏற்படுத்தும். ஆக இந்த உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம் எதுக்குன்னா நம்மளுடைய எண்ணங்களுக்கு தானுங்க. மற்றது எல்லாமே அப்புறம்தான். எண்ணங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பவர் வேறு எதுக்கும் கிடையாது. எண்ணங்களை விதைக்க விதைக்க மிகப்பெரிய ஒரு விருட்சமாக உங்களுடைய வாழ்வாதாரம் மாறும். இந்த நேர காலங்கள் சிறப்பாக இருக்குது, பயன்படுத்தி பாருங்கள். இதை நான் மீண்டும் சொல்கிறது தொழில் ரீதியாகவும் அதே மாதிரி பொருளாதார ரீதியாக கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது சார், பண பிரச்சனை இருக்குது சார், கட்டுவேனா கட்ட மாட்டேனா, நிச்சயமாக கட்டிப்பிடுவீங்க. அதாவது உங்களுடைய காசு பணத்தை மற்றவங்களுக்கு தாரவாத்துட்டு வருவீங்களே தவிர அடுத்தவங்களுடைய காசு பணத்தை என்னைக்கு எங்கேயும் கொண்டு போயிட மாட்டீங்க. இது சரியான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. படிப்பு, மனநிலை, தொழில், உறவு, அதே மாதிரி வேலைவாய்ப்பு. சரி, வேலைவாய்ப்புன்றதை விட உங்களுடைய பொருளாதாரம், இந்த மாதிரி சூழலுக்கு இது நல்ல நேரம் தானுங்க, பயன்படுத்தி பாருங்கள். பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வரை சாதகமான ஒரு தருணம். சரியா? மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மிதுன ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.